இஸ்லாமியர்களின் கடைசி கலீஃபாவின் இறுதி முடிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உதுமானிய கலீஃபா ஒழிக்கப்பட்ட பிறகு கலீஃபா இரண்டாம் அப்துல் மஜீத் பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட்டார். அங்கு அவர் ஐரோப்பிய நகரங்களுக்கு இடையில் இடம்பெயர்ந்து சில இஸ்லாமிய நாடுகளின் உதவியை நம்பி ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் அவர் பாரிஸில் இறந்தபோது ஒரு புதிய நெருக்கடி எழுந்தது. துருக்கிய அரசாங்கம் அவரை இஸ்தான்புலில் அடக்கம் செய்ய அனுமதிக்க மறுத்துவிட்டது. சுல்தான் அப்துல் அசீஸின் பேரனாகவும் முஸ்லிம்களின் கலீஃபா என்ற பட்டத்தை தாங்கிய கடைசி நபராகவும் இருந்தபோதிலும் அவரை அவரின் சொந்த துருக்கிய மண்ணிலும் அடக்கம் செய்ய மறுக்கப்பட்டது. பிரான்சில் அவர் அடக்கம் செய்யப்பட்ட பத்து ஆண்டுகளுக்குப் பிறகு மன்னர் சவுத் பின் அப்துல் அசீஸ் ஆலு சவுத் தலையிட்ட அப்துல் மஜீதின் உடலை மதினாவிற்கு மாற்றுவதற்கான உதுமானிய வம்சத்தின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். அங்கு அவர் நபியின் பல தோழர்கள் மற்றும் தாபீயின் அடக்கம் செய்யப்பட்ட பாக்கி கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். இருவருக்கும் எந்த அரசியல் உறவும் இல்லை. ஆனால் கலீஃபாவின் சகாப்தம் முடிந்த பிறகும் கலீஃபாவின் வரலாற்று முக்கியத்துவத்தைப் பற்றிய புரிதலையும் அந்த மனிதனின் அந்தஸ்துக்கான மரியாதையையும் இந்த முடிவு பிரதிபலித்தது. இவ்வாறு நபிகள் நாயகம் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் நகரத்தில் கடைசி கலீஃபாவின் பயணம் முடிவுக்கு வந்தது, அவரது மாட்டின் கதவுகள் அவருக்கு மூடப்பட்ட பிறகு.